நான் அன்னைக்கே சொல்லல, பரத் படம் நிச்சயம் ஆரம்பிச்சிடணும்னு.
ஆ ஆ ஆ
கலைத்தாய்க்கு கண்ணு இருக்கு, பரத் படம் நிச்சயம் ஜெயிக்கும்.
ம்.
நம்ம வேண்டுதல் என்னைக்கும் வீண் போகாது.
அதுல என்ன சந்தேகம்? அதுவும் இல்லாம இப்பதான் நீங்க வந்துட்டேலே, பேக்கையும் நோட் புக்கையும் எடுத்துக்கிட்டு. இனிமே காசுக்கு கவலையே இல்லை, கட்டிங் காட்டிக்கினே இருக்க வேண்டியதுதான்.
ஆட போங்க சார், நான் சரக்கு அடிக்கிறதை நிறுத்தி ரொம்ப நாளாச்சு.
ஏன் இந்த விபரீதமான முடிவு?
எல்லாமே என் நன்மைக்காக தான். நான் திருந்திருந்து டுபாக்கூர் டைரக்டரா மட்டும் இல்ல, நான் திருந்திருந்து சரக்கு அடிக்கிறது சேர்த்துதான்.
சூப்பர்.
சுக்கரனே, புது மனுஷனா மாறிட்டீங்களே.
ஆமா,
என்ன மூணு பேரும் டீப் டிஸ்கஷன்ல இருக்க மாதிரி இருக்கு?
இல்ல சார், நம்ம படம் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதை பத்தி தான் சந்தோஷமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா மாது சார், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா நம்ம டைரக்ட் பண்ற மொத படமே இப்படி பாதியில நிக்குதே, நான் வருத்தப்பட்டு வேண்டாத தெய்வம் இல்ல, வேண்டதெல்லாம் கூட வச்சிருக்கேன்னா பாருங்க.
வேண்டுதலா? அதை உடனே நிறைவேற்றணும் பரத்.
ஆமா, அதுக்கு தானே ஒண்ணு வர சொன்னேன்.
அப்படி என்ன வேண்டுதல்?
ஆடி வெளியில அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊத்தணுமா, இல்ல அக்கினி சட்டி ஏந்தி குண்டா இறங்கணுமா?
சே சே சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, திருப்பதி மலைக்கு வரதா வேண்டியிருக்கேன்.
அதனால என்ன, பேஷா மலைக்கு போயிட்டு வந்துருவான்.
எனக்குன்னு சொன்னீங்கன்னா நான் வேன் புக் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ பண்ணிடுங்க. அது இந்த மலை அடிவாரத்துல இருந்து மேல வரைக்கும் உருண்டு வரதா தான் அந்த வேண்டுதலை, அதுக்காகத்தான் நான் ஒன்ன வர சொன்னேன்.
எதுக்கு? அதுக்கா?
நீ தானே மலை அடிவாரத்துல இருந்து மேல வரைக்கும் உருண்டு வர போற, மொட்டை கூட உனக்கு போடுறதா தான் வேண்டியிருக்கேன்.
ஐயோ நானா?
சார் பிரமாதமான வேண்டுதல் சார். இந்த செலவுக்கான முழு ஸ்பான்சர்ஷிப்பும் எந்த. ஓகே.